ஆஹா, அப்படியே சொர்க்கமாக இருக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்மளுடைய மூலிகையின் அரசன் மதிப்புக்குரிய பாரம்பரிய சித்த வைத்தியர் செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேர்களே இங்கே வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னாக்க உன்னிச்செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பூக்கள் பாருங்கள், நிறைய இருக்கா. இந்த பூக்களில் இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ அழகாக இதை பறிக்கிறேன். பறித்து சாப்பிட போகிறேன் பாருங்கள் உங்க முன்னாடியே. என்ன தம்பி இந்த பூ சாப்பிட்லாமா அப்படின்லாம் சொல்லுவீங்க. சாப்பிட்லாங்க பாருங்கள். நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக சூப்பராக பீடா போட்டதை விட டேஸ்ட் அருமையாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இதை நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பீடா என்னங்க பீடா, பிரியாணி போட்டு பீடா போடுவீங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், எங்கே பூ இருக்குது, அந்த பூவை பாருங்கள். ஆஹா, அப்படியே சொர்க்கமாக இருக்குது. இயற்கையாக இருக்கிற டேஸ்ட் இருக்குது இல்லையா, அது எவ்வளோ தான் செயற்கையாக மசாலா போட்டு பண்ணால் கூட வராத போல் இருக்குது. அவ்வளோ நல்லா இனிப்பாக அருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை. இதன் பழம் வந்து கருப்பாக இருக்கும், சாப்பிட்டா இனிப்பாக இருக்கும். நம்மளாம் சாப்பிட்ருப்போம் இல்லையா. இது உன்னி செடின்னு சொல்லுவாங்க. ஐயா இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு. இதுலேருந்து ஒரு மருத்துவ தகவல் சொல்ல போகிறார். அது என்னன்றதை இந்த வீடியோ கேட்கலாம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை இவ்வளோ நாள் மக்கள் மறந்துருக்காங்க, இது சொல்லுங்க ஐயா, இதில் என்ன தகவல் இருக்குது?
வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிமுக்கமல்லி
ஜிமுக்க மல்லி
அப்படி என்று ஒரு சொல்லக்கூடிய இந்த மூலிகை உன்னிப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த பழம் வந்து கருத்து கருப்பாக இருக்கும் சின்னதாக.
ம்
இதை வந்து கிராமத்தில் பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம ஐயா மரியாதைக்குரிய ஐயா ஆரோக்கியதாஸ்ஜி அவர்கள் சாப்பிட்டது காட்டினாங்க பாருங்கள். அதே போல் இந்த பூவை வந்து சாப்பிட்லாம். இதில் தேன் நிறைய இருக்குது இந்த பூவில். இந்த இலைகளை அரைத்து மஞ்சள் வைத்து அரைத்து மேலே பூசி கொண்டு வரும்பொழுது தோல் நோய்கள் அனைத்தும் தீரும்.
தோல் நோய்கள் நடத்தும்.
ஆமாம்
நண்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோரியாசிஸ் வந்துருச்சு, சொறி வந்துருச்சு, செரங்கு வந்துருச்சு, படை வந்துருச்சு, எக்ஸிமா வந்துருச்சு, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்க அந்த அந்தரங்கம் சம்பந்தமான இடத்துல அரிப்பு இருக்குது அப்படின்லாம் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கிரீம் போட்டு சரியாகலன்னு ஒரு சிலர் சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு எளிமையாக ரொம்ப ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக சரியாகிற மாதிரி ஒரு அழகான டிப்ஸ் தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இதுலேயும் தோல் நோய்கள் குணமாகனா பாருங்க எவ்வளோ ஆச்சரியமான தகவல்னு. ஆனால் இந்த இலையெல்லாம் நாங்கள் சாப்பிடுறது, நான் நான் அப்படியே சாப்பிடுவேன். இது எப்படி இருக்குன்னா, வயிற்றுல இருக்கிற புண்கள் இருக்குல்ல, இப்போ இந்த பூ இருக்குன்னா இந்த பூவோடு இந்த இலையும் அப்படியே சாப்பிட்லாம். பாருங்க, இந்த பூ இருக்குன்னா இந்த பூவோட அந்த இலையும் அப்படியே சாப்பிடலாம். இது எதுக்குன்னா இது எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்த வைத்தியம். எதுக்குன்னா வயிற்றுல புண்ணு இருக்குன்னு ஏன் வெள்ளாடு ஓட்டுன்னு போவோம், செம்மறியாடு ஓட்டுன்னு போவோம், அதெல்லாம் சாப்பிடுவோம். அப்போ பிடுங்கி தருவார். வயிற்றுல புண்ணு இருக்குன்னா பேசும்போதே அந்த ஸ்மெல் வரும், என்னடா வாயில் இவ்வளோ கெட்ட நாத்தம் அடிக்குது, சாப்பிட்ற இதை அப்படின்னு பிடுங்கி சாப்பிட்டு கொடுப்பாரு. அந்த நினைவு இப்போ வந்ததுனால தான் இந்த இலையும் சாப்பிடலான்னு சொல்கிறேன். இதை சட்னியும் செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க. சொல்லுங்க நீங்கள்.
இதை வந்துட்டு அடுத்து இதை பாருங்கள், இது போல் பூவும் தழையும் சேர்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
ம்
எடுத்துக்கிட்டு ஒரு கால் கிலோ தேங்காய் எண்ணெயில் இதை அப்படியே சும்மா கட் பண்ணி போடலாம். போட்டுட்டு அதனுடன் கூட வந்து வெட்பாலையில் ஒரு ஆறு இலை கட் பண்ணி போடலாம். போட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு வெயிலில் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு கலராக மாறும். அந்த அஞ்சு கலராக மாறும்பொழுது அஞ்சு நாளைக்கு அஞ்சு கலராக மாறும். அப்புறம் அதை வடிகட்டி வச்சுக்கிட்டு தேமலுக்கு தடவணும்னா தேமல் மறையும். ஒரு ஒரு மாதத்துக்கெல்லாம் தேமல் நல்லா மறைஞ்சிரும். அப்படி விட்டு ஒரு அருமையான மூலிகை இது. ஜிமுக்க மல்லின்னு பேர், உன்னிப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன நண்பர்களே, ஐயா வை மருத்துவ தகவல் சொல்லிட்டாரு, ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. இது எப்படி இருக்குது தெரியுங்களா? அந்த ஈரல் லிவர் சாப்பிட்டா எப்படி இருக்குது, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக அருமையாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கும் சோரிசிஸ் இருக்கா, படம் இருக்கா, சொறி இருக்கா, எக்ஸிமா இருக்கா, தோல் நோய் பல வருஷமாக இருக்கா, கவலைப்பட வேண்டாம். இப்படிப்பட்ட இயற்கையான மருத்துவ தகவலை தெரிஞ்சுட்டு இதை நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட ஆயிலோட பயன்படுத்தி பாருங்கள். அப்படி இதுவும் கிடைக்கல அப்படின்னா ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா சோரிசிஸ்க்கான ஆயில், இது பாலில் ரெண்டு ரெண்டு சொட்டு இரவில் மட்டும் சாப்பிட்டாவே போதுமானது. இல்லைன்னா நாட்டு சக்கரை ரெண்டு சொட்டு விட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது சோரிசிஸ் ஆயில், இல்லைன்னா தோல் நோய் சம்மந்தமான பிரச்சனைக்கு அற்புதமான ஆயில். இந்த ஆயிலை வந்து மேல் பூச்சிக்காக நீங்கள் தடவிட்டு வரலாம். இதெல்லாம் தடவும் போது உடல் உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே குங்குளி வெண்ணெய் போன்ற குளிர்ச்சியான மருந்துகளோ குளிர்ச்சியான பொருள்களோ கொடுக்கலாம். இது படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பூக்களை கண்டிப்பாக அப்படின்னு உறிஞ்சி தேன் மாதிரி இருக்கும், அனுபவம் இருக்கும். இதை வந்து அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பழத்தை சாப்பிட்ட அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த இலையே நான் சாப்பிட்ட அனுபவம் எனக்கு இருக்குது. இதுவும் பக்க விளைவு இல்லை தான். தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனைப்படி இந்த இலையை நீங்கள் பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஆரோக்கியதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.